பார்க்க போகிறது plus two maths seventh chapter exercise seven point ஒனில் ninth sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். பதினேழு மீட்டர் நீளமுள்ள ஒரு ஏணி செங்குத்தான சுவரில் சாய்த்து வைக்கப்பட்டுள்ளது. ஏணியின் அடிப்பக்கம் சுவரிலிருந்து விலகிச் செல்லும் வீதம் வினாடிக்கு ஐந்து மீட்டர் எனில் ஏணியின் அடிப்பக்கம் சுவற்றிலிருந்து எட்டு மீட்டர் தொலைவில் இருக்கும்போது, ஃபஸ்ட்டு பாருங்க, ஒரு ஏணி வந்து ஒரு சுவர் மேலே சாய்ச்சி வச்சுருக்காங்க. பாருங்க, இப்போது ஒரு சுவர் இருக்குது. இப்போது இது வந்து கீழே இருக்க தரை, இது ஒரு சுவர்னு வச்சுக்கோங்க. இது எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம், இது ஒய்னு எடுத்துக்கலாமா? இப்போ அந்த கீழே இருக்க தரையிலிருந்து இந்த சுவர் மேலே வந்து ஒரு ஏணி வந்து சாய்ச்சி வச்சுருக்காங்க. சரிங்களா? நீட்டாக ஸ்கேல வச்சு போட்டுக்கோங்க. இப்போது இப்படி ஒரு ஏணி இருக்குன்னு வச்சுங்க, இதை வந்து எக்ஸு, இது ஒய்னு எடுத்துக்கணுங்களா? இப்போ மேலேருந்து இந்த ஏணி வந்து விலகி செல்லும் வீதம் பார்த்தீங்கன்னா வினாடிக்கு வந்து அஞ்சு மீட்டர். அதாவது இந்த செவர்லேருந்து இந்த ஏணி வந்து விலக டிஸ்டன்ஸ். சரிங்களா? அதே போல் சுவரிலிருந்து எட்டு மீட்டர் தொலைவில் இருக்கும்போது, இதிலிருந்து எட்டு மீட்டர் தொலைவில் இருக்கும்போது அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதன் உச்சி என்ன வீதத்தில் கீழ்நோக்கி இறங்கும் என்பதை காண்க. ரெண்டாவது சப்டிவிஷன் பார்த்தீங்கன்னா, எந்த வீதத்தில் ஏணி, சுவர் மற்றும் தரை ஆகியவற்றால் உருவாகும் முக்கோணத்தின் பரப்பளவு மாறுகிறது. இப்போ என்ன கேட்டிருக்காங்க நம்மள? இது விலகி செல்கிற வீதம் பார்த்தீங்கன்னா எட்டு மீட்டர்னு கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன கேட்டிருக்காங்க? இதுக்கான டிஸ்டன்ஸ் கேட்டிருக்காங்க, நமக்கு தெரியாது, இது எக்ஸ்னு எடுத்துக்கலாம். இதனுடைய டிஸ்டன்ஸ் நமக்கு தெரியாது, இதை ஒய்னு எடுத்துக்கலாம். இதை வந்து வகையை பொறுத்து நம்ம மாறுபாடு செய்யும்போது எப்படி எழுதுவோம்? டிஎக்ஸ் டிவைட் பை டிடின்னு எழுதுவோமா? டியை பொறுத்து வகையை செல்லும் போது இப்போது டிஎக்ஸ் டிவைட் பை டிடி என்ன கொடுத்துருக்காங்க? வினாடிக்கு அஞ்சு மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே போல் நமக்கு ஒய் தெரியாது. இதை வந்து நம்ம வகையீடு செய்யும் போது டியை பொறுத்து டிஒய் டிவைட் பை டிடி. இப்போ இந்த ஏணியோட நீளம் பார்த்தீங்கன்னா பதினேழு மீட்டர். சரிங்களா? இப்போது எக்ஸ் மதிப்பு நமக்கு தெரியும். எக்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டுன்னு எடுத்துருக்கோமா? எக்ஸ் ஈக்குவல் எட்டு. அதே போல் டிஎக்ஸ் டிவைட் பை டிடியோட மதிப்பு பார்த்தீங்கன்னா அஞ்சு. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? டிஒய் டிவைட் பை டிடியோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ இது நம்ம பார்த்தீங்கன்னா இப்போது செங்கோணம் முக்கோணம், இது இந்த நமக்கு இது செங்கோணம் முக்கோணம் ஆங்கிள் போட்டுக்கோங்க. அப்போது இதை வந்து நம்ம பித்தாகரஸ் தேற்றம் படி அதுக்கான ஃபார்மாக யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாமா? அப்போது பித்தாகரஸ் தேற்றம் படி எடுத்து எழுதும் போது கர்ணம் ஈக்குவல் எதிர்பக்கம் டிவைட் இ ப்ளஸ் அடுத்துள்ள பக்கம் வருமா? வேணா இது பென்சில் நீங்கள் எழுதிக்கோங்க. இது எதிர்பக்கம், இது அடுத்துள்ள பக்கம், இது கர்ணம். சரிங்களா? இப்போ என்ன வரும்? பதினேழு ஸ்கொயர்னு வருமா? பதினேழு ஸ்கொயர் ஈக்குவல் எட்டு. இப்போ நமக்கு என்ன எதிர்பக்கம் என்னது? எக்ஸா? அப்போது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் அடுத்துள்ள பக்கம் என்ன? ஒய். இப்போது ஒய் ஸ்கொயர். ஏபிசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன வரும்? A C square equal B C square plus A B ஸ்கொயர்னு வருமா? அந்த வேலையை நம்ம டேட்டா எடுத்து எழுதிட்டோம். சரிங்களா? அப்போ பதினேழு ஸ்கொயர் பண்ணும்போது பதினேழு இன்ட்டு பதினேழுன்னு வருமா? பதினேழு பதினேழு பெருக்குனா நமக்கு இரநூத்தி எண்பத்தி ஒன்பதுன்னு வருமா? ஈக்குவல் இப்போ எக்ஸு எக்ஸ்ன்னு எடுத்துருக்கு எட்டுன்னு எடுத்துருக்கோம். அப்போ எட்டு ஸ்கொயர் எடுத்தோம்னா ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் அப்படியே வந்துடும். இப்போ இரநூத்தி எண்பத்தி ஒன்பது ஈக்குவல் எட்டு ஸ்கொயர் போனால் எட்டு இன்ட்டு எட்டு அறுபத்தி நாலு ப்ளஸ் ஒய் ஸ்கொயர். இந்த பக்கம் ப்ளஸ் ஆகிற அறுபத்தி நாலு, இந்த பக்கம் மைனஸாக மாறுமா? இப்போ இரநூத்தி எண்பத்தி ஒன்பது மைனஸ் அறுபத்தி நாலு ஈக்குவல் ஒய் ஸ்கொயர்னு வருமா? இப்போ இரநூத்தி எண்பத்தி ஒன்பதுலேருந்து அறுபத்தி நாலு கழிச்சிட்டிங்கன்னா நமக்கு மீதி எவ்வளோ கிடைக்கும்? இரநூத்தி இருபத்தி அஞ்சுன்னு வருமா? Equal Y square. நமக்கு ஒய் ஒய் மட்டும்தான் வேணும். அப்போ இந்த பக்கம் ஸ்கொயராக இருக்கிறது கொஞ்சம் ரூட்டாக மாறுமா? அப்போ ரூட் ஆஃப் இரநூத்தி இருபத்தி அஞ்சு ஈக்குவல் ஒய்னு வருமா? இப்போ இரநூத்தி இருபத்தஞ்சுக்கு ரூட் போடும்போது என்ன வரும்? பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சா? இப்போ பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு இரநூத்தி இருபத்தி அஞ்சு. வெளியே எடுத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு மட்டும் வரும். மாற்றி எழுதிக்கலாம். இல்லைனா ஒய் ஈக்குவல் பதினஞ்சு மீட்டர். சரிங்களா? இது அடுத்துள்ள பக்கம். இப்போது ஃபஸ்ட் ஆப்ஷன் கேட்டிருக்காங்க, கீழ் நோக்கி இறங்கும் வீதம் கேட்டிருக்காங்களா? அப்போது இது நம்ம என்ன எடுத்தோம்? பித்தாகரஸ் தேற்றத்துக்கு பதினேழு square plus x square plus y square எடுத்தோமா? அதை அப்படியே மாற்றி இங்கே எழுதிக்கலாம். X square plus y square equal பதினேழு ஸ்கொயர் அப்படி நம்ம மாற்றி எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? டீயை பொறுத்து வகையீடு செய்யலாமா? டீயை பொறுத்து வகையிட. இப்போ டீயை பொறுத்து வகையிடும் போது என்னாகும்? இப்போ இங்கே எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்குது. இப்போ இதுக்கான ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம என்ன இன்ட்டு எக்ஸ் என்ன என்னமோ மைனஸ் ஒன் இதுபடி என்எக்ஸ் பவரில் என் மைனஸ் ஒன் நம்ம பிரித்து எழுதுவோமா? அப்போ இங்கே எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு டைம் இந்த அடுக்கை பொறுத்து வகையீடு செஞ்சுட்டு அப்புறம் எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சுக்கலாமா? அப்போ இந்த ரெண்டு எடுக்கும் போது என்னாகும்? ரெண்டு இன்ட்டு எக்ஸ் இப்போ ரெண்டு மைனஸ் ஒன்று இப்போ அடுக்கு என்ன வரும்? ஒன்று மட்டும் வருமா? இது அடு இப்போ இந்த மேலே இருக்கிற அடுக்கை பொறுத்து வகையீடு செஞ்சாச்சு. அடுத்து இந்த எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது டிஎக்ஸ் டிவைட் பை டிடின்னு வருமா? ப்ளஸ் அதே போல் ஒய் ஸ்கொயர் வகையீடு செய்யும் போது என்ன வரும்? ஒய் சரி ரெண்டு ஒய் பவர் ரெண்டு மைனஸ் ஒன்றுன்னா ஒன்று மட்டும் வருமா? இன்ட்டு இ ஸ்கொயரை பொறுத்து வகையீடு செஞ்சுட்டோம். அடுத்து வந்து ஒய்யை பொறுத்து வகையீடு செய்யும் போது டிஒய் டிவைட் பை டிடின்னு வருமா? ஈ ஈக்குவல் வந்து பதினேழு வந்து டீயை பொறுத்து வகையீடு செய்யும் போது இது மாறிலி உறுப்பு. அப்போ நமக்கு ஜீரோ ஆயிரும் இந்த டைம். சரிங்களா?
இப்போ இது ரெண்டுலேயும் காமனாக என்ன இருக்குது? ரெண்டு இருக்கா? இதுலேயும் ரெண்டு காமனாக இருக்குது, இதுலேயும் ரெண்டு இருக்குது. வெளியே எடுத்துடலாமா? வெளியே எடுத்துட்டா உள்ள என்ன வரும்? எக்ஸ் மட்டும் வரும். அடுக்கில் ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலாம்னு ஒன்று தான். X into dx divide by dt plus ரெண்டு வெளியே எடுத்துட்டு உள்ள ஒய் மட்டும் இருக்குமா? Y into dy divide by dt equal ஜீரோவா? இப்போ இந்த பக்கம் பெருக்கலுக்கு ரெண்டு, இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் வருமா? இப்போ ஜீரோ டிவைட் பை ரெண்டுன்னு வரும். ஜீரோவோட எதை பெருக்குனாலும் வகுத்தா நமக்கு ஜீரோ தான் கிடைக்கும். அப்போது x into dx divide by dt plus y into dy divide by dt equal ஜீரோன்னு எழுதிக்கலாம். ஏன்னா இங்கே பெருக்கல் இருக்கிறது அந்த இங்கே வகுத்தில் வரும். அப்போ நமக்கு ஜீரோ தான் கிடைக்கும். சரிங்களா? இப்போ எக்ஸுக்கான மதிப்பு நமக்கு தெரியும் எட்டா. அப்போ இங்கே எட்டுன்னு அப்ளை பண்ணிக்கலாம். அதே போல் டிஎக்ஸ் டிவைட் பை டிடிக்கான மதிப்பு நமக்கு தெரியும் அஞ்சுன்னுட்டு அப்ளை பண்ணிக்கலாமா? ப்ளஸ் ஒய் வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் பதினஞ்சு மீட்டர். அப்போ பதினஞ்சுங்க அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ டிஒய் டிவைட் பை டிடி நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஈக்குவல் ஜீரோ. இப்போ எட்டு அஞ்சு பெருக்கும் போது நாற்பதா? இப்போது எட்டு அஞ்சு நாற்பது ப்ளஸ் பதினஞ்சு இன்ட்டு டிஒய் டிவைட் பை டிடின்னு வருமா? Equal zero. இப்போ இந்த பக்கம் வந்து ப்ளஸ் நாற்பதாக இருக்கிறது, இந்த பக்கம் மைனஸ் நாற்பதாக மாறுமா? பதினஞ்சு into dy divide by dt equal minus நாற்பது. இப்போ நமக்கு டிஒய் பை டிடி தான் வேணும். அப்போ அந்த பக்கம் வந்து பெருக்கல் இருக்கிற அந்த பதினஞ்சு வந்து இந்த பக்கம் கொண்டு போனால் வகுத்தில் மாறுமா? அப்போ dy divide by dt equal minus நாற்பது டிவைட் பை பதினஞ்சுன்னு வருமா? ஏன்னா மல்டிப்ளிகேஷன் இருக்கிறது ஈக்குவல் கொண்டு போய் வரும்போது டிவிஷனில் மாறும். சரிங்களா? இப்போ கேன்சல் பண்ணலாமா? அஞ்சாவது கேன்சல் பண்ணும்போது மூவஞ்சு பதினஞ்சு, எட்டு அஞ்சு நாற்பதா? அப்போது டிஒய் பை டிடி பார்த்திங்கன்னா மைனஸ் எட்டு டிவைட் பை மூணு. அப்போது அப்போது இந்த ஃபோர் ஏணியானது கீழ் நோக்கி இறங்கும் வீதம் பார்த்திங்கன்னா எவ்வளோ? மைனஸ் எட்டு டிவைட் பை மூணு மீட்டர் பர் வினாடி. சரிங்களா? அடுத்து பாருங்க செகண்ட் சப்டிவிஷன். ரெண்டாவது சப்டிவிஷன் என்ன கேட்டிருக்காங்க கொஸ்டின்? ஏணி சுவர் தரைக்கான முக்கோணத்தின் பரப்பு கேட்டிருக்காங்களா? அப்போது முக்கோணத்தின் பரப்புக்கான பரப்பு நமக்கு தெரியும். அப்போ செங்கோண முக்கோணம். சரிங்களா? அப்போது முக்கோண அப்போ செங்கோண முக்கோணத்துக்கான பரப்பு நம்ம என்ன எடுப்போம்? ஏன் எடுப்போமா? இப்போ ஏ ஈக்குவல் ஒன்று பை ரெண்டு என்னவோ அடிப்பக்கம் இன்ட்டு உயரம். சரிங்களா?
அப்போது ஒன் பை டூ அடிப்பக்கம் என்ன எடுத்திருக்கோம்? எக்ஸ்னு எடுத்திருக்கோமா? இன்ட்டு உயரம் என்ன எடுத்திருக்கோம்? ஒய்னு எடுத்திருக்கோமா? இப்போ எடுத்து இங்கே எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ அடுத்து என்ன பண்ணுவோம்? டியை பொறுத்து வகையீடு செய்வோமா? அப்போது டியை பொறுத்து வகையீடு செய்யும் போது இப்போ டியை பொறுத்து வகையீட்டு என்ன வரும்? டிஏ டிவைட் பை டிடின்னு வருமா? ஈக்குவல் இந்த மாறிலி உறுப்பு ஒன் பை டூ அப்படியே வந்துடும். இப்போ இந்த எக்ஸ் இன்ட்டு ஒய் இல்லை நீங்கள் இப்போ இன்னொரு ஸ்டெப்பாக எடுத்து எழுதும்போது பார்த்தீங்கன்னா ஒன்று பை ரெண்டு இப்போ எக்ஸ் ஒய்னு வந்துருமா? இப்படி எழுதுனா ஒன்று தான், இப்படி தான் ஒன்று தான், ரெண்டு எதனா ஒன்று எழுதுனா போதும். இந்த டேர்ம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து யூவி மெத்தடில் இருக்கா? இப்போ யூவி மெத்தட்னா யூவி டேஷ்னும் போது ஹோல் டேஷ்னும் போது இது நம்ம எப்படி எழுதுவோம்? U into V dash plus V into U டேஷ்னு எழுதுவோமா? அப்போ இதுபடி சேம் ஒரே மாதிரி இருக்கா? அப்போ பிரித்து எழுதிக்கலாமா? அப்போ பிரித்து எழுதும் போது இந்த மாறிலி உறுப்பு இங்கே இருக்கிறது அப்படியே எடுத்து எழுதிட்டோம். இன்ட்டு இப்போது இந்த இங்கே யூவின்னு இருக்குது, இங்கே எக்ஸ் ஒய்ன்னு இருக்குது. இப்போ first X X Y Y மாற்றி எழுதும் போது எக்ஸு இப்போ இங்கே ஒய் டேஷ் ப்ளஸ் என்ன வரும்? Y X dash. First X எடுத்து அப்படியே எழுதிக்கணும், ஒய் டேஷ் பண்ணணும். சரிங்களா? இப்போ எக்ஸ் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஒய் டேஷ் பண்ணும்போது என்ன வரும்? அதாவது வ வகையீடு செய்யும் போது சரிங்களா, டிஒய் டிவைட் பை டிடின்னு வருமா? ப்ளஸ் அடுத்து ஒய் அப்படியே எடுத்து எழுதிக்கணும். இப்போ எக்ஸு எக்ஸ் டேஷ்னும் போது வகையீடு செஞ்சிங்கன்னா டிஎக்ஸ் டிவைட் பை டிஒய்னு வருமா? நேரம் இங்கே எழுதிக்கோங்க, கீழே எழுதுகிறேன் டிஎக்ஸ் டிவைட் பை டிடி. சரிங்களா? அடுத்து பாருங்க, இப்போ ஒன் பை டூ அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இப்போது எக்ஸ் மதிப்பு நமக்கு தெரியுமா? எட்டு இன்ட்டு டிஒய் டிவைட் பை டிடிக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மைனஸ் எட்டு டிவைட் பை மூணு கண்டுபிடிச்சிருக்கோமா? அதுங்க அப்ளை பண்ணிக்கலாமா? ப்ளஸ் ஒய் ஒய் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? பதினஞ்சு இன்ட்டு டிஎக்ஸ் டிவைட் பை டிடிக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? அஞ்சா. இப்போ எல்லா மதிப்பையும் இங்கே வந்து நம்ம அப்ளை பண்ணியாச்சு. சரிங்களா? ஈக்குவல் ஒன்று பை ரெண்டு இன்ட்டு இப்போ எட்டு எட்டு இங்கே பெருக்கலுக்கு தான் எட்டுன்னு பெருக்குன்னா அறுபத்தி நாலு, இங்கே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் அறுபத்தி நாலு டிவைட் பை மூணு ப்ளஸ் பதினஞ்சு இன்ட்டு அஞ்சு பெருக்குன்னா எழுபத்தி அஞ்சா ஈக்குவல் ஒன்று பை ரெண்டு இன்ட்டு இப்போ ரெண்டு கிராஸ் மல்டிபிகேஷன் பண்ணிக்கலாமா? அங்கே கீழே எதுவுமே இல்லை, ஒன்று இருக்கிறது அர்த்தம் ஒன்று இன்ட்டு அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு மைனஸ் இருக்கிறதுனா மைனஸ் அறுபத்தி நாலு ப்ளஸ் மூணு இன்ட்டு எழுபத்தி அஞ்சு இரநூத்தி இருபத்தி அஞ்சா டிவைட் பை மூணு இன்ட்டு ஒன்று மூணு ஈக்குவல் ஒன்று பை ரெண்டு. இப்போ இரநூத்தி இருபத்தஞ்சிலேருந்து அறுபத்தி நாலு மைனஸ் இருக்கு, அப்போ லெஸ் பண்ணிட்டா நூற்றி அறுபத்தி ஒன்று வருமா? பெரிய கணக்குறி ப்ளஸ்ன்றதுனால ப்ளஸ் நூற்றி அறுபத்தி ஒன்று டிவைட் பை மூணு பெருக்கும் போது இப்போது ஒன்று இன்ட்டு நூற்றி அறுபத்தி ஒன்று நூற்றி அறுபத்தி ஒன்று டிவைட் பை ரெண்டு இன்ட்டு மூணு ஆறா. இது வகுக்கும் போது இப்போ சைடில் வகுத்துக்கலாமா? வகுக்கும் போது இப்போ நூற்றி அறுபத்தி ஒன்று வகுத்தல் ஆறா. இப்போ பதினாறில் எத்தனை ஆறு இருக்குது? ரெண்டு ஆறு இருக்கா? இப்போ ரெண்டு ஆறு பன்னெண்டு. பதினாறில் பன்னெண்டு போயிடுச்சுன்னா நாலு. இந்த ஒன்று கீழே எடுத்துக்கலாமா? இப்போ நாற்பத்தி ஒன்றில் எத்தனை ஆறு இருக்குது? ஆறு ஆறு முப்பத்தி ஆறு. இப்போ நாற்பத்தி ஒன்று முப்பத்தி ஆறு கழிச்சு எவ்வளோ வரும்? கழிச்சுன்னு வருமா? இங்கே புள்ளி வச்சு ஜீரோ ஆட் பண்ணிக்கலாம். ஐம்பதில் எத்தனை ஆறு இருக்குது? எட்டாறு இருக்குது. அப்போ எட்டாறு நாற்பத்தி எட்டு, மீதி ரெண்டு இருக்கா? புள்ளி இருக்குதுன்னா ஜீரோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இருபதில் எத்தனை ஆறு இருக்குது? மூணாறு இருக்குது. இப்போ மூணாறு பதினெட்டு, மீதி ரெண்டு. சேம் அடுத்து நம்ம போட்டாலுமே அதே இருபது, இந்த மூணு கொடுத்து இருபது இப்படி தான் வருமே. ஸோ நம்ம புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு தான் வந்தால் போதும். சரிங்களா? இப்போ ஆன்சர் என்ன வகுக்கும் போது இருபத்தி ஆறு புள்ளி எட்டு மூணு சதுர மீட்டர் பர் வினாடி. சரிங்களா? இது டிஏ டிவைட் பை டிடிக்கான ஆன்சர்.